Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளான எலிகெண்ட்டான handmade silk thread baby bangles தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் நல்ல வெரைட்டிஸாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அதே ரிசப்ளன்ஸில் எப்படி பேங்கிள்ஸ் ரெடி பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்குரிய மெட்டீரியல்ஸ் எதுவுமே நான் தனியாக காசு கொடுத்து எதுவுமே வாங்கலை. அவங்க யூஸ் பண்ணுற திங்ஸ் பழைய வளையலையே யூஸ் பண்ணி தான் நான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் புதுசாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா பிள்ளைங்களோட பழைய வளையலே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த ரெண்டு வளையலை ஒன்றா ஸ்டிக் பண்ண போகிறேன். ஏன்னா நான் நடுவில் ஒரு கலராகவும் பார்டர் ஒரு கலர் கொடுத்து நான் ரெடி பண்ண போகிறேன் அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பிளாஸ்டிக் வளையல் அவளோட இதை எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணி ரெண்டையும் ஒன்றா ஸ்டிக் பண்ணி நல்லா ட்ரை பண்ண விட்ருங்க. அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டைம் டைம் கொடுக்குறோமோ ட்ரை ஆகிறதுக்கு, அப்போ தான் அது சூப்பராக நல்லா செட் ஆகும். ஸோ இதுதான் அவங்களுடைய ட்ரெஸ்ஸு. நல்லா ப்ளைன் எல்லோ கலர் நல்லா இருந்தது. சிம்பிளாக ரோஸ் மட்டும் இருந்தது. ஸோ இந்த ரெண்டு கலரை பேஸ் பண்ணி தான் நான் வளையல் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, நடுவில் வந்து எல்லோ கலரும் பார்டர் வந்து பிங்க் கலரும் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா மெயின் கலர் வந்து எல்லோ கலராக இருக்குது, ரோஸ் வந்து பிங்க் கலரில் இருக்கனால இந்த ரெண்டு கலரை காம்பினேஷனாக க்ரியேட் பண்ண போகிறேன். அதுக்கு சில்க் த்ரெட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லோ கலரை வந்து ஒரு தேர்ட்டி ஸ்டாண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது ரெண்டு வளையல ஒன்றா நம்ம ஸ்டிக் பண்ணியிருக்கிறதுனால தேர்ட்டி ஸ்டாண்ட்ஸ் எடுத்தால் தான் அந்த கேப் இல்லாமல் நம்மளுக்கு நல்லா அழகாக தெரியும். அதே மாதிரி இந்த பார்டருக்கு வந்து பிங்க் கலர் எடுத்திருக்கேன். அது ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஸ்டாண்ட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அது மெல்லிசான வளையல் தான், அதனால் அந்த மாதிரி கவுண்டிங்கில் நான் எடுத்துக்கிட்டேன். உங்கள் கவுண்டிங் எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போது மெயின் பேங்கிள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நான் உள்ள க்ளூ அப்ளை பண்ணி த்ரெட்டை வந்து சுற்ற போகிறேன். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற க்ளூவை பொறுத்து அதோட லைஃப் வந்து மாறும். ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் க்ளூ வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ அதை பொறுத்து அதோட லைஃப் வந்து நிற்கும். ஸோ எப்பயுமே இந்த க்ளூ அப்ளை பண்ணி முன்ன உள்ள ஸ்டிச் அட்டாச் பண்ணும் பொழுது அதுக்கான டைம் கொடுக்கணும் ட்ரை ஆகிறதுக்கு. ஸோ சில்க் த்ரெட் பேங்கில் பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, நல்லா ட்ரை பண்ண விடணும். அதுக்கப்புறம் வந்து அதை சுற்றும் பொழுது கவனமாக சுற்றணும். ஏன்னா அதை நம்ம சுற்றி எடுக்கும் பொழுது வெளியே வரும்போது நூலெல்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி வரும். அப்படி இல்லாமல் ஒரு தடவை நம்ம சுற்றி வெளியே எடுக்கும் போதும் அதை ஃப்ளாட்டாக நம்ம ஈவனாக வந்து த்ரெட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறணும். ஸோ அந்த த்ரெட்டை யூஸ் பண்ணும் பொழுது எப்பயுமே ரெண்டு கையும் நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். ஒரு இதை வந்து நம்ம த்ரெட்டை சுற்றுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இன்னொரு கை வந்து பேலன்ஸ்க்காக அடியிலையும் சுற்றி வரும்போது ஈவனாக வச்சுக்கிறதுக்காகவும் அந்த க்ரிப்புக்காக வந்து இன்னொரு கையை நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இது மாதிரி காட்டியிருக்க மாதிரியே ஃப்ளாட்டாக நம்ம என்ன செய்யணும்னா பேங்கிள் ஃபுல்லாக சுற்றி கொண்டு வந்துடணும். சில்க் த்ரெட் பேங்கிள் யூசேஜில் மெயின் கண்டிஷன் என்னென்னா, அதில் தண்ணி படக்கூடாது. நம்ம யூசேஜ் பண்ணும்போது தண்ணி பட்டுட்டா அதோட லைஃப் வந்து தாங்காது. ஸோ அப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மெயின் பேஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ட்ரெஸ்ஸில் வந்து ரோசஸ் இருந்தது, அதே ரிசம்ப்ளன்ஸில் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கும் சேம் பிங்க் கலர் த்ரெட்டை வந்து ஒரு டென் கவுண்ட்ஸ் போல் எடுத்துருக்கிறேன். அதை எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த த்ரெட்டில் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
அதை ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் இழுத்தீங்கன்னா அந்த க்ளூ வந்து எல்லா இடத்துலையும் வந்து அப்ளை ஆகிடும் ஈவனாக. அது அப்ளை ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா த்ரெட்டெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறோம், தனித்தனியாக பிரியாது. ஸோ ஒரு செகண்ட்லேயே அது நல்லா நம்மளுக்கு ஸ்டிக்காக ஒரே நூலாக வந்து மாறிடும். இதை வச்சு தான் நம்ம நடுவில் அந்த ரோஸ் ரிசம்பிளன்ஸ் வந்து கொண்டு வர போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நடுவில் ரவுண்டாக க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா நூல், அதை வந்து ரவுண்டாக சுற்றி விடணும். ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வந்து சுற்றி விடணும். ஸோ அந்த ஃப்ளவர் ஷேப் ரெடி பண்ணும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த நூலோட டிப்பை வந்து நடுவில் வச்சு ஓரளவுக்கு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் என்ன பண்ணால் அந்த நூலை வந்து பொறுமையாக வந்து சுற்றி விட்டிங்கன்னா அது ப்ராப்பரான ஷேப்புக்கு வந்து உட்காந்துரும். கையில் நீங்கள் ஏதாவது குச்சி, நீடில் இது மாதிரி வச்சு கூட அதை ப்ராப்பரான ஷேப்பில் வந்து அசைன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு செகண்ட் பிடிச்சா போதும், அதுவே சுற்றும் பொழுது தானாக வந்து ப்ராப்பராக செட் ஆகிடும். நடுவில் வேணால் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி ப்ராப்பரான ஷேப் வந்து கொண்டு வந்துக்கலாம். இப்போ அதை சுற்றும் பொழுது ஒரு ரெண்டு மூணு நாலு சுற்று வந்துச்சாலே நல்லா அழகாக ஃப்ளவர் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த வளையலோட அகலத்துக்கு ஏற்ற அளவுக்கு ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா த்ரெட்டை வந்து சுற்றிக்கோங்க. கரெக்டாக அதோட அளவு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஏ எக்ஸஸ் த்ரெட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ளவர் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். நீங்கள் இந்த நூலுக்கு பதிலாக எம்ப்ராய்டரி நூல் கூட யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் அதை யூஸ் பண்ணலை. சில்க் த்ரெட்லேயே இதே மாதிரி ஃபார்ம் பண்ணி நான் இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப அவுட்புட் வந்து அழகாகவே வந்துச்சு. ஸோ இதுதான் அந்த ஃப்ளவர் ஷேப்புக்கு வந்து ரெடியானது. ஸோ இதே மாதிரி அந்த பேங்கிள்ஸோட நாலு சைட்லேயும் வந்து இந்த ரோசஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் அந்த க்ளூ அப்ளை பண்ணுறதை மட்டும் ப்ராப்பராக அப்ளை பண்ணி அதுக்கு செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துட்டாலே அது நம்மளுக்கு ப்ராப்பரான ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ நான் அந்த செகண்ட் ரோஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ இப்படி சுற்றி பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி பேங்கிள்ஸோட எல்லா சைட்லேயுமே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த நூலோட டிப்புக்கு டைம் கொடுத்தோமோ அதே மாதிரி எண்ட் ஆகும் பொழுதும் அந்த கட் பண்ண போர்ஷனுக்கு வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி ஸ்டிக் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அதுவும் பிரியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த நாலு சைடும் ரோஸ் மாதிரி சுற்றி ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அந்த லீஃப் வந்து இருந்துச்சு, அந்த லீஃபுக்கு நான் அந்த போஸ்டர் கலர் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நான் கலர் யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லாவே வந்துச்சு. போஸ்டர் கலரில் நீங்கள் தண்ணி கலக்காமல் ப்ளைனாகவே யூஸ் பண்ணணும். அது கொஞ்சம் ப்ரஷ்ஷு வந்து நல்லா டிப்பு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிற ப்ரஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் ஷேப் வந்து ரொம்ப அழகாகவே கிடச்சிருச்சு. ஸோ போஸ்டர் கலர் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் என்ன உங்களுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த லீஃபுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான், நம்ம எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். என்ன நம்ம பேசிக் தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாமே ஈஸி. ஸோ எல்லா நாலு ரோஸுக்குமே நான் லீஃப் வந்து கொடுத்துக்கிட்டேன் போஸ்டர் கலர் வச்சு. இப்போ நான் என்ன கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நடுவில் வந்து ஸ்டோன் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஒவ்வொரு ரோஸ் நடுவுலையும் ஒரு ஸ்டோன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தனியாக கடையில் எதுவும் த இதுக்குன்னு தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பொருளுக்கு பதிலாக வேறு பொருள் இருந்தாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ஸோ ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய க்ரியேட்டிவிட்டி தான் அந்த இடத்துல நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு நம்ம வீடியோ பார்த்துட்டு அதுக்காக தனியாக போய் அந்த திங்ஸ் தான் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் எதுவுமே கிடையாது. ஒரு பேசிக்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மக்கிட்ட இருக்க சோர்ஸை யூஸ் பண்ணி அதை எப்படி ரீக்ரியேட் பண்ணலாம், எப்படி லோ பட்ஜெட்டில் க்ரியேட் பண்ணலான்றதான் மெயினான விஷயமே. நான் என்ன பண்ணிக்கேன்னா முதல்ல வாங்கி வச்ச திங்ஸ் தான் இது எல்லாமே. இது எதுவுமே நான் புதுசாக வாங்கவே இல்லை. கிட்டத்தட்ட வருஷ கணக்காச்சு எல்லாமே வாங்கி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எப்போ யூஸ் பண்ணணுமோ அதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இடையில அந்த ரோஸ்க்கு இடையில வந்து கொஞ்சம் கேப் இருந்ததுனால அதே ஸ்டோன்ஸ் என்ன பண்ணியிருக்கிறேன்னா இடையில ஒரு த்ரீ டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன், க்ளூ வச்சு செட் பண்ணியிருக்கிறேன். ஸோ செட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அந்த பேங்கிள் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கையால் சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனே வேறு, ப்ளஸ் அந்த குழந்தைங்களோட ஹாப்பினஸும் வேறு லெவலில் இருக்கும். நான் என் பாப்பாவுக்கு மேக்ஸிமம் ஹேண்ட்மேடாக என்னென்ன டிசைன் பண்ண முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அதை பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது மூலமாக நம்மளுக்கு ஒரு தனி ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா அந்த மெயின் பேங்கிள் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த சைடு பேங்கிள் வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். சைடு பேங்கிளுக்கு நான் ஒரு மெட்டல் பேங்கிள் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த பிங்க் கலர் த்ரெட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு, அதை வந்து சேம் நல்லா க்ளூ அப்ளை பண்ணி நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கோங்க. வீடியோவோட எண்டில் அந்த குஷி கிளிப் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கிளிப் எப்படி டெக்கரேட் பண்ணலான்றதை ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன். அதையும் போய் பாருங்கள், வீடியோவோட எண்டில் வரும். ஸோ அது மாதிரி நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டால் நமக்கு நாமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயமும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது பார்டர் பேங்கிள், இதே மாதிரி சுற்றி டைட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் ப்ளைனாக இருக்கனால நான் என்ன பண்ண போகிறேன்னா சுற்றி ஹாஃப் பீட் வந்து அப் அப்ளை பண்ண போகிறேன். பாதி பாசியாக இருக்கும் இல்லையா, முழுசாக இல்லாமல் ஹாஃபாக இருக்கும். அதோட பேக் சைடு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். அந்த இது வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து சேம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பாசியை வந்து ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேபி ஃபேப்ரிக் க்ளூனால் இந்த பாசி விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு மீறி நீங்கள் அதை சேஃபாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீடில் வந்து நல்லா மெல்லிசாக இருக்கும், சின்ன நீடிலாக இருக்கும். அந்த நீடில் எடுத்து எப்பயும் துணி தைக்கிற மாதிரி இந்த பாசியில் என்ன செய்யணும்னா அழகாக அந்த த்ரெட்டில் வந்து தைச்சிடலாம். அது இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக நம்மளுக்கு நிற்கும். ஸோ பார்டர் வளையலும் ரெடி ஆகிடுச்சு, மெயின் பேங்கிளும் ரெடி ஆகிடுச்சு ரொம்ப அழகாக. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிங்க்கு எல்லோ பிங்க்குன்னு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு.
ஃபைனலி பியூட்டிஃபுல்லான சில்க் த்ரெட் பேங்கிள் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளும் நம்ம சாரீஸ்க்கு ஏற்ற மாதிரி சுடிதார்ஸ்க்குள்ள இல்லை டிசைன்ஸ் டிசைன்ஸ் மாதிரி ரிசம்ப்ளன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அதை நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி லெவலில் பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக அவுட்புட் வந்துச்சு. நான் தமிழ் புத்தாண்டுக்கு எங்கள் பாப்பாக்காக ரெடி பண்ணேன். அவள் ட்ரெஸ் போட்டு இதை போடும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சு லுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வளையலில் நம்ம அந்த போஸ்டர் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக அதில் தண்ணி படவே கூடாது. தண்ணி பட்டுச்சுன்னா அந்த பெயிண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக த்ரெட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் நம்முடைய அவுட்புட். ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நான் அவளுடைய கிளிப்பும் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். இதை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video.